அது cognizable offense கைதுக்குரிய குற்றம், நான் cognizable offense கைதுக்குரிய உரிமை அல்லாத குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் என்னன்னா இது எல்லாமே பொதுவாக சொல்லிட்டு போயிடுது. வேறுபாடு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் சொற்பமான நபர்களுக்கு தான் தெரியும், அல்லது சட்டத்துறையில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை அது சம்மந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கோ அதிகமாக தெரியும். கைதுக்குரிய குற்றம் அப்படின்னா என்னன்னு போய் பார்த்தா அப்படின்னா, இப்போ உங்களை எடுத்துப்போமே, நீங்கள் ஒரு சண்டை வருது, சண்டை வரும்போது ஒரே அடி அடிக்கிறீங்க ஒருத்தரை செவுள் மேலே. அப்படி நீங்கள் அடிக்கும்போது நீங்கள் அடித்த நபர் வந்து மிகவும் அவமானப்படுத்தப்படுறாரு. சுற்றி இருக்கிற நபர்கள்லாம் வந்து அவரை பார்த்துட்டாங்க, ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஆனால் வந்து அவர் கீழே விழல, அவருக்கு உடல் சார்ந்த பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த அறையினால அவருக்கு பெருத்த அவமானமும் ஒரு சிறிய வலியும் இருக்குது அப்படின்னும் போது
யாரும் பார்க்கலல்ல?
இங்க இருக்கிற 100 பேர் தவிர வேற யாரும் பார்க்கல வச்சு.
அவர் போயிட்டு நேராக வந்து ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. அப்படின்னா அது வந்து கைதுக்குரிய குற்றம் அப்படின்னா அது கைதுக்குரிய குற்றம் கிடையாது. அது வந்து விசாரணை செஞ்சு அதன் பிறகுதான் வந்து கைதுக்கு உரியதா இல்லைன்றது தீர்மானிக்கப்படும். அது நான் cognizable offense தான் அப்படி எடுத்துப்போம்.